மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியில் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே. மாலை மதியமும் வீசும் தென்றலும் இனிதவே நீளும்
அதுவே தான் விழுந்துச்சு. அதுக்கு தான் உங்களை அக்கா அக்கான்னு கூப்பிட்டேன்.
இரு இரு.
மூக்கு வண்டரை
விழுகுது அப்படின்னு அக்கா அக்கான்னு கூப்பிட்டேன்.
நான் இந்த பக்கம் திரும்பினேன்.
பொய்கையும் போன்றதே ஈசன் என்னை இணையடி நிழலே.
பேலன்ஸ் நிக்கல, சத்து இல்லை. பள்ள மேடா இருக்கு ஸ்டாண்டு, பள்ள மேடா இருக்கு.
ம்.
அதனால
அது சாய போகுதுன்னு அக்கா அக்கான்னு அது அதுக்கெல்லாம் அங்கே சாஞ்சிருச்சு.
அந்த பழைய ஸ்டாண்ட் தான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்புறம் அது
இது கொஞ்சம் வ- தள்ளாடுது, ஆடினே இருக்கே.
ஆ
பள்ள மேடுங்க ஆடுது.
பால் குடம் எடுக்கிற அன்னைக்கு எடுத்துருவாங்க.
ஆமா, அங்க அப்பதானே தெரியும் யார் கட்டினாங்கன்றது நம்மளுக்கு. ஆ, மைக்கா இதுவா? ஆ, ஆண்டாள் திருப்பாவை இல்லையாக்கா, வீட்டில் தான் இருக்குது. அதான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போதுமே.
சும்மாடி.
కట్టేసినారు. నువ్వు ఈ పొద్దు తెచ్చినావా?
నేను లోపల పెట్టించినాను. లోపల పెట్టి என்ன కలర్ పోட்டுக்கிறேன் లోపల
இது என்ன புதுசா?
అందరికీ పోతావా?
పెట్టి. ఏంది అక్కడ ఇచ్చేసినాను గుడి లోపల.
రాజులో
అందరికి వాళ్ళే ఇస్తారు కదా, అంతే. మన ఆపోజిట్ వేయాలి కదా. శుక్రవారం మరి.
సీరోట్స్ తెస్తారా? ఈయనకేమో మేము ఆమె తెస్తే వాళ్ళు ఈయనకి
రేఖ ఇస్తాను, రేఖ తెస్తాను.
బాగా ఉండు.
அங்கே போய் உட்காருமா? அங்கே போய் உட்காருமா? அங்கே உட்காரலாமா?
కవిత వేరే ఉండి తీసుకొచ్చావా?
புரி
కొంచెంగా తాగిస్తే కూడా జ్వరం వచ్చేస్తుంది.
அங்கே உட்காருவோமான்னு கேட்டேன்.
అది ఒతుకుదా?
నీళ్ళు
எங்களுக்கு டிராக்டர் தண்ணி தான் ஒத்துக்கும், கேன் தண்ணி ஒத்துக்காது.
నేను క్యాన్ నీళ్ళు కూడా తాగను, ఇంట్లోనే పెట్టిన నీళ్ళు.
இது ఆక్వాగార్డ్
వేడి నీళ్ళు జ్వరం వస్తుంది. కొంచెం తాగుతా అంటే.
கேன் தண்ணி குடிச்சா உடனே கோல்டு பிடிக்கும்.
கவர்ல சங்கு பூ இருந்துச்சு பாத்தீங்க?
అది இருக்கே.
எல்லாம் எடுத்துட்டு போனாங்களே.
எந்த போய் காத்தே இல்லைம்மா, வெயில் இன்னைக்கு சரியான வெயில்.
என்ன தீபா? ஆமா.
காத்தே அடிக்கல.
உடம்பு வெடிஞ்சு
போடியா வலையில என்ன கலர் வேணும் உனக்கு?
இருமா, இலை எல்லாம் இருக்கும்ல,
நீங்க போடுங்க, போடுறதுன்னு வந்து
என்ன கலர் வேணும் நீ எடுத்துக்கிட்டா போட்டுக்கிறேன்.
நீங்க போடுங்க, புடவைக்கு மேட்சா போடுங்க.
ஹோல்சேல்ல கலந்து வாங்கினா நிறைய
அந்த ப்ளூ கலர் சரியா?
ம், இது புடவை மேட்சா வரும்.
அது நல்லா உண்மையே.
சரி எடுத்துக்க ப்ளூ கலர் போட்டுக்கோங்க. இது சின்ன சைஸாக இருக்கு. என்ன ஒன் ரெண்டரை பெருசு இல்லைன்னா எப்படி எனக்கு சரியாக போட முடியும்?
பெருசு இல்லக்கா,
ஒரு உன் பொண்ணு சைஸ் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
இது போ- இந்த சைஸு இல்லை.
எப்படி போட்டுக்கிறத? நான் எனக்கு இது எப்படி போட முடியும்? எனக்கு இந்த சைஸை போய்
அது வைங்க, இதோ பாத்துக்கிறல.
கண்ணு அந்த மாதிரி இருக்குதா? இன்னும் ஆகல, ஒரு
பெரிய சைஸே இல்லை.
இல்லை
மாதிரி இருக்கு.
நீங்க சாமி கொடுக்குறீங்கன்னு தான் வாங்கிட்டு வந்தாங்க.
போகாது, உடஞ்சிடும். ஐயோ குத்தணும். இந்த ஏ உனக்கு கரெக்டாக இருக்குதா பாரு, எந்த சைஸ் கரெக்ட் அது போட. அதுவும் இதே சைஸா?
மூணுமே ஒரே சைஸ் தான் நினைக்கிறேன். பாருங்க, இதை பாருங்க, அதோட பெருசா தெரியுதுல?
போட்டுக்கோ.
இல்லை அது சைஸா?
இது யாரு பேசினவா?
இதோ பாப்பா தைச்சு எல்லாம் ஒரே சைஸ் தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
இப்போ ரெண்டே காலா?
இந்தா ரெண்டரை சைஸ் என்னது இந்த பாரு, உனக்கு கரெக்டாக
ரெண்டரையே இல்லை,
ஓம் சக்தி
இருக்குது. போடு, நீ போட்டுக்கோ.
ரெண்டரை இல்லை.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
பராசக்தி. பராசக்தி.
வெளியே
ஓம் சக்தியே
சக்தியே
ஓம் ஓம் சக்தியே
சக்தியே
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபர சக்தியே
ஆடிப்பூரத்தை முன்னிட்டு வளையெடுப்பு விழா நடைபெறுவதால் அனைவரும் சிறப்பாக வந்து கலந்து அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து சிறப்பித்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதெல்லாம் எல்லாமே
ஆழ்மை அதுல போய்யா வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கிறாங்க, கலந்து கலந்து நம்ம தாழ்மை இல்லைவா?
ஸ்ரீ ஆடிப்பூர திருவிழா முன்னிட்டு முத்துமாரியம்மன் முத்துமாரி அம்மனுக்கு வளையெடுப்பு விழா நடக்க நடக்க நடைபெறுகிறது.
இதுல வேற விஷயம். இந்த வந்து வரவங்க வந்துட்டாங்க, அவ்வளவுதான். மீதி பேர் வர்றாங்க. அப்புறம் அவெல்லாம் யாரும் வர்றது அது தெரியல.
இன்று அதே போல ஆடிப்பூரத்துல பிறந்த அம்மா நம்ம ஆண்டாள் அம்மா பிறந்த நாள், அதனால அவங்களுக்காக ஒரு பாடல்.
நிறைய பேர் பசங்க கூட நிறைய இருக்குது.
அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் பொதுமின நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ திருமிகால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறாத
வேலை கேட்டா
அவங்க நாய் போல கூடவே வந்துச்சு உள்ள.
கண்ணி
பெரிய பண்ண
கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே மறை தருவான்.
இந்த நாய் கூட உட்காந்துச்சு பாட்டு பாடுது.
மாறோர் புகழ
நாய் கூட உட்காந்துக்கிச்சு.
படித்தேலோரெம்பாவாய். புகழ படித்தேலோரெம்பாவாய்.